ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, நாள் இல்லை மந்த்து கணக்காகிடுச்சு. ஸோ அப்படியே போயிடுது லைஃபு. ஸோ இன்றைக்கி என்னென்னா, ரொம்ப நாளாக இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சஷ்டி விரதம் அப்படின்றது இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க. இன்ஸ்டா ஓப்பன் பண்ணால், யூடியூப் ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக ரீல்ஸ் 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 ரீல்ஸ்ன்னு வந்துடுது. ஸோ எனக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏன் அந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஆசை வந்தது, அது ஒரு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் மேரேஜ் ஆகி ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து தான் குழந்த பிறந்தது. ஸோ அப்போது ஒரு சிலர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, என் ஃப்ரெண்ட்ஸு அப்போது அந்த மாதிரி ஒரு சிலர் சொல்கிறப்போ, நீ சஷ்டி விரதம் ஒரு வாட்டி இருந்து பாரு அப்படின்ட்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு இன்ட்ரெஸ்ட் அதில் இல்லை, ஒரு மைண்டு அதில் பண்ணணும், நம்ம எடுத்து பண்ணணும் அப்படின்றதுல முருகர் மேலே ஒரு இது கிடையாது. ஸோ போன வருஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரி இதே மாதிரி தாங்க இன்ஸ் இப்போ நம்ம என்ன வச்சிட்டோம், இன்ஸ்டான்னு ஒன்று வச்சுருக்கோமா, அப்போ இன்ஸ்டா ஓப்பன் பண்ணால் யூடியூப் ஓப்பன் பண்ணால் இது இது அப்படியே வருதுங்க. ஸோ அதில் இருந்தே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எல்லாருமே வந்து நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள், அந்த சிக்ஸ் டேஸ் அப்படிலாம் இருக்கிறாங்க. ஸோ நம்மளால் என்ன முடியுமோ, நம்ம உடம்புக்கு என்ன முடியுமோ அதுதான் ட்ரை பண்ணணும். நம்ம வாட்டில் இருக்கிறோம் அப்படின்ற பேரில் என்னமா இருந்துட்டோம்னா, நம்ம என்ன விரதம் இருந்தாலும் என்ன தான் என்ன, அதாவது சொல்லுவாங்கள்ல, குட்டிக்கரணம் போட்டு தலையில் இது பண்ணாலும் நமக்கு கடவுள் என்னென்ன எப்போ கொடுக்கணும், எது எது நம்ம லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னு முன்னாடியே எழுதியிருக்கு. அந்த எழுதியிருக்கிறத நம்ம எதுவுமே மாற்ற முடியாது. ஸோ மாற்ற முடியாது. ஆனால் நம்ம ஒரு ஒரு மன திருப்தி ஸோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அப் அந்த மாதிரி தான் நான் போன இயர் இருந்தேன். ஒரு சிக்ஸ் டேஸ் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செவன் டேஸ் இருப்போம். சஷ்டி விரதம் முதல் நாள் இருந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு ஒரு அப்புறம் என்னது திருக்கல்யாணம் வரைக்கும் இருப்போம் அப்படின்னு இருந்தேன். பட் என்னால் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தண்ணி மட்டுமே குடிக்கிறோம் அப்படின்னா first three days first time இப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து என்னால் வந்து அப்படி கொஞ்சம் போயிட்டேன். சாமியை நினச்சினாலும் என்ன தான் நம்ம சாமியை நினச்சாலும் வீட்டுக்குள்ளே நம்ம நம்ம சமைக்கிறோம், வேலை செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஸோ நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா நீ மட்டும்தான் சமையல் பண்ணுறியா, எல்லா கேர்ள்ஸும் சமையல் பண்ணி தான் நம்ம விரதம் இருக்கிறாங்க அப்படிங்கலாம். ஸோ என்னோடய உடம்புக்கு நான் சொல்கிறேங்க, எல்லாரோட உடம்பும் இது இல்லைல்ல. ஸோ ஃபோர்த் டே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முடியல, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டப்புன்னு நான் வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டேன். ஸோ அப்போவே எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. ச்சே என்னடா ஃபோர்த் டே வந்துட்டோம், பட் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஏன் இன்னும் டூ டேஸ் தானே நம்ம இருந்திருக்கலாமோ, ஏன் நம்ம இது பண்ணோம் அப்படின்ட்டு மைண்டு ரொம்ப அப்செட்டாக இருந்துச்சு. சரி நம்ம இருக்கணும்னு இருந்தோம், சரி கண்டினியூ பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அந்த அந்த செகண்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் fourth fifth sixth seventh day அந்த இது கம்ப்ளீட் பண்ணேன். பட் செவன்த் டே தான் நான் முடிக்கணும்னு நினச்சிருந்தேன். பட் அன்னைன்னு பார்த்து அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த வருஷம் வந்து என்னால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ எனக்கும் ஒன்று தோணுச்சு, ஸோ நம்மளும் பிரேக் பண்ணிட்டோம், கடவுள் வந்து நீ பிரேக் பண்ண அப்படியே அப்படி இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த மனசை தேத்திட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த இயர் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ஆசை இருந்துச்சு, அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். பட் நம்ம எப்படி இருக்கணும்னு நினச்சாலும் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கணும். ஸோ இந்த வருஷம் நான் வந்து கம்ப்ளீட்டாக ஏழு நாள் இருந்தேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி மழைன்றதுனால ஸ்கூல் லீவ் வேறு விட்டாங்களா, ஸோ ஈவினிங் வரைக்கும் நம்ம வந்து இது பண்ண வேணாம், கல்யாணம் ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு நேரம் நடக்கும், ஸோ நம்ம கம்ஃபர்டல் கம்ஃபர்டபிலிட்டிக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆஃப்டர்நூனே சமையல் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டேன். கஷ்டம்தான், அந்த ஒரு இது மட்டும்தான் குடிக்கிறோம், தண்ணி மட்டும்தான் குடிக்கிறோன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஸ்ட்ரகிள் தான். எனக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி அந்த இந்த மாதிரி இருந்தது இல்லையா, ரொம்ப வருஷ கணக்காயிடுச்சு அந்த மாதிரி இருந்து. சடனாக நம்ம இருக்கிறப்போ நம்ம எனர்ஜி வேணும் இல்லையா நடக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதையும் மேனேஜ் பண்ணிவிட்டு இந்த வருஷம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் பண்ணிட்டேன். ஸோ பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஆனால் இதுலேயும் ரொம்ப அந்த பூஜை பண்ணுற முறைகளில் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், இது இது வச்சு பண்ணணும், அது இது வச்சு பண்ணணும் அப்படின்ட்டு நிறையா இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் பண்ணாதான் நம்ம வந்து சாமி கும்பிட்றோம் அப்படின்னு இல்லை. மனசில் நினச்சா ஜஸ்ட்டு நினச்சி ஒரு கற்பூரம் ஊதுபத்தி ஏற்றி வச்சாலே கூட போதுங்க, அதுவே நம்ம சாமி கும்பிட்றது. கடவுளை நினைக்கிறோம் அவ்வளோதான், நம்ம எந்த ரூபத்துலேயாவது நினைக்கிறோம் அவ்வளோதானங்க, முடிச்சாச்சு. ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ இன்ஸ்டான்னு ஒன்று ஓப்பன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா விரதம் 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 அந்த ஒன்று சொல்லுவோம்ல, சீசனல் ஃபீவர் மாதிரி சீசனல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதுக்கு வருதுங்க. ஸோ இந்த வருஷம் என்னால் இருக்க முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் இந்த மாதிரி இருக்க முடியுமான்ட்டு கேரண்டி கொடுக்க முடியாது. நம்ம உடம்பு தெம்பு இருக்குமான்னு தெரியாது. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு சும்மா ஒரு பால் பழம் இல்லை வந்துட்டு ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கலான்னு மைண்டில் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வருஷம் நான் அனுபவப்பட்டேன். கடவுள் அடுத்த வருஷம் இருக்கிறதுக்கு நமக்கு அனுகிரகம் கொடுத்தாருன்னா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம உடம்பு முக்கியம் தானேங்க. கடவுள் நம்மளை பார்த்துப்பாரு தான். அதையும் தாண்டி நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்கள நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்கள பார்த்துக்க முடியும். அதை விட பெரிய இம்பார்ட்டன்ட் என்னென்னா நம்ம வேலையை நம்ம பண்ண முடியுங்க. ஒரு நடக்கக்கூட முடியாமல் ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாத அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு விரதம் இருந்தோம்னா என்ன ஆகுது, யார் வந்து பார்ப்பா? ஹஸ்பண்டே கூட என்ன செய்வாங்க, நீ விரதம் இருக்கியா, சரி இரு உன் இஷ்டம் அப்படின்ற ஒரு பேச்சில் விட்டுருவாங்க. நமக்கு வந்து எதுவும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம உடம்பு ரொம்ப முக்கியங்க. முன்னாடிலாம் இருந்திருக்குங்க, ஃபேமிலியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலே நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு வந்துடுது. பட் எனக்குமே சின்ன வயசில் அந்த ஒரு ஃபீலிங்ஸை அதெல்லாம் கடந்து வந்திருக்கேன் நான். நான் சிக்ஸ்த்து படிக்கும்போதே எங்கள் அம்மாலாம் மிஸ் இறந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி பார்த்து வர்றப்போ ஸோ நம்ம குழந்தைக்காவது நம்மளால் தெம்பு இருக்கிற வரைக்கும் இருக்கணும், நம்மளாக வலுக்கட்டாயமாக எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் இருக்கேன். ஸோ அதெல்லாம் சொல்ல வர்றேன். ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்றது பேரில் ரொம்ப தீவிரமாக இருந்து மிளகு விரதம் அப்படிலாம் இருந்து இருக்கலாம். அது வந்து அவங்க அடிக்கடி இருப்பாங்க, அந்த ஒரு எனர்ஜி இருக்குது, வீட்டில் சப்போர்ட்டுக்கு ஆள் இருப்பாங்க. சில வீட்டில் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, எல்லோரும் இருக்காங்க. ஸோ அவங்க பண்ணலாம். எதுவுமே இல்லாமல் நம்மளே பேலன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து நம்மளோட உடம்போட கேரையும் பார்த்து பண்ணணும்ல. ஸோ இந்த வீடியோ எனக்கு போடணும்னு தோணுச்சுங்க. விரதம் எல்லா விரதம் இருக்குங்க, எல்லாமே நம்ம ஒரு மன திருப்தி தான். ஸோ நெக்ஸ்ட் இயர் இருக்க முடியுமா முடியாதுன்றது அந்த வருஷத்துல தான் தெரியும். எப்படி நம்ம உடம்பு ஒத்துழைக்குது, இருக்க முடியுமா இல்லை. அதாவது ஆறு ஏழு நாள் ஆறு நாள் முடிச்சிடலாம். ஸோ நம்ம ஒரு மன திருப்திக்கு ஏழு நாள் சரி முடிச்சிருவோமே, திருக்கல்யாணத்தோடு முடிச்சிருவோமேன்னு தோணும். ஸோ இந்த ஏழு நாள் விரதம் இருக்கிறோம்னு இருக்கலாம். அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு இருக்கிறது மட்டும் இருக்கலாம். ரெண்டுமே ஒரே ஈக்குவலான ஒரு பெனிஃபிட் தான். பட் இதில் கடவுள் நமக்கு விரதம் இருந்தால் அதை கொடுத்துருவாரா இதை கொடுத்துருவாரா அப்படிலாம் எதுவுமே எனக்கு ஒரு அந்த இதில் ஒரு ஒரு இது கிடையாது. இருக்கணும்னு தோணுச்சு என்ன அப்படின்ற ஒரு தோணும்ல. ஒரு சிலதெல்லாம் வந்து சொல்லுவாங்கள்ல, கடவுள் நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறோம், ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோம் போகிறோம் போகிறோம்னு சொல்லிகிட்டே இருப்போம். பட் நம்ம போக மாட்டோம். ஒரு டே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு தோணும், டக்குன்னு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு தோணும் போது தோணுறதை செஞ்சிடணும். அது தோணாத போது எதையுமே நம்ம இஷ்டப்பட்டு செய் இஷ்டப்பட்டு செஞ்சால் தானே நமக்கு அது ஒரு நம்ம மன திருப்தியாக இருக்கும். ஸோ மன திருப்தியோடு முடிச்சிட்டேன். ஒரு சிலர்லாம் நிறையா வீடியோவில் பார்த்துருக்கேன். அதாவது இந்த மாதிரி நம்ம விரதங்கள், சஷ்டி விரதம் இருக்கிறப்போ ஏதோ ஒரு விரதம்னா குடும்பத்தில் பிரச்சனை வரும், சண்டை வரும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே வரும் அப்படின்ட்டு அது சொல்கிறாங்க. பட் அதுவும் ஒரு சில ஒரு சிலது உண்மையாக தான் தோணுது. ஏன்னா நான் வந்து பிறக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குலதெய்வம் வந்து வலம்புரி விநாயகர். ஸோ எனக்கு வலம்புரி விநாயகர்னப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, நீ வந்து நான் கேட்டேன் இந்த மாதிரி விநாயகருக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டப்போ இந்த மாதிரி சங்கடா சதுர்த்தின்னு ஒன்று இருக்குது, எங்கள் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கும் பிள்ளையார்னா எனக்கு சொல்லவே தேவையில்ல, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு பிள்ளையார் தான் ஒரு ரொம்ப பிடிச்ச கடவுள் அப்படின்றது. கல்யாணத்துக்கு அப்புறமும் கடவுளே வந்துட்டாரா, ஸோ அது இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த சங்கடா சதுர்த்தி விரதம் இருக்க ஆரம்பிச்சது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தான் செஞ்சிச்சு. சண்டை, ச்சே சொல்ல முடியாத அளவுக்குலாம் மன வருத்தம், மன கஷ்டங்கள் எல்லாமே வந்தது. பட் அதையும் தாண்டி நான் வந்து ஃபாலோ பண்ண தான் செய்கிறேன். என்ன சொல்கிறது, அதை ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஒரு நாள் தானேங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம மன திருப்திக்கு சின்னதாக வச்சு ஒரு படையல் சின்னதாக ஒரு கேசரியோ ஒரு சுண்டலோ அந்த மாதிரி வச்சு ஃபில் பண்ணிடலாம். சாமியை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் கும்பிட்டு. ஏன் நம்ம வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்றத இருக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தேன் இன்ஸ்டாவில், அவங்களாம் அப்படி சொல்லியிருந்தப்போ எனக்கு தோணுச்சு, ஸோ நமக்கும் இந்த மாதிரி நடந்துச்சுல்ல, நம்ம அது தெரியாமல் தான் அப்படியே நகர்ந்து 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 வந்துட்டோம். ஏன்னா கடவுள் வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கிறோம், இப்படி இருக்கிறப்போ எந்த ஒரு விரதம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை நம்ம நினைக்க பண்ணணும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்கள் சிக்கல்கள்லாம் கொடுப்பாராம். அந்த விரதத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியாத மாதிரி நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்களாம், செக் பண்ணுற மாதிரியாம், நீ கன்டினியூ பண்ண முடியுமா, உன்னால் கன்டினியூ பண்ணுவியா அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம அதையும் தாண்டி இருப்போம் இல்லையா. ஒரு சிலர்லாம் நம்ம அதாவது நம்ம கடவுள் இப்போ கடவுள் நம்ம கும்பிட்றோம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து வாயை வந்து பூட்டு போட்டு பூட பூட்டலை இல்லைங்களா. நம்ம கடவுள் நம்பிக்கை இருக்குது, நம்ம கடவுள் கும்பிட்றோம். இப்போ விரதம் இருக்கிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஹவர்ஸ் வந்து சும்மா சாமி அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்கு நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தியான நிலைக்கு போய் தனியாக ஒரு அது ஒரு அது ஒரு நிலைங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஒரு நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அப்போ வீட்டில் நம்ம ஒரு த இருக்கிறோம் அப்படின்னா எல்லாமே வரத்தான் செய்யும். சண்டை, கோபம், சமாதானம், இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வரதான். அதையும் தாண்டி தான் இருக்கணும். ஏன்னா அதுதாங்க வாழ்க்கை, வேறு வழி இல்லை. என்ன சொல்லுவாங்கல்ல, அடித்தாலும் பிடிச்சாலும் புருஷன்டான்ற மாதிரி நம்ம என்ன தான் லைஃப்பில் இது இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும்னு இருந்தாலும் கடவுள் பக்தின்றது நமக்கு ஒரு சைடில் இருக்கணும். பட் கடவுள் கடவுளே ஃபுல்லாக நம்ம இது பண்ணோன்னா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண தான் தோணும். நம்பிக்கையும் இருக்கணும், அதே நேரத்தில் நம்மளோட முயற்சியும் இருக்கணும். ஸோ இதுதாங்க என்னோடய சஷ்டி விரதத்தோட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.